ஃப்ரெண்ட்ஸ், சத்தமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இளநிலை அதிகாரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு 312 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,12,400 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். பெண்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ எஸ்எஸ்சியிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 25 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு எப்போ இருக்குன்னா அக்டோபர் நவம்பரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், விமன் கேண்டிடேட்ஸ்லாம் நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பெண்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கணும், இது வந்து உங்களுக்கு நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம். ஸோ பெண்களுக்கு வந்து ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸர் வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்ட்ரல் செக்ரட்டரி ஆஃபீஸரில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸர்லேயே வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸில் வந்து பாருங்கள் உங்களுக்கான வேகன்சி இருக்கும். அதுக்கப்புறம் ஜூனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து எடுக்கிறாங்க. Senior Hindi translator, senior translator இந்த மாதிரி கேட்டகரிக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள் 35,400லேருந்து 1,12,400 இருக்கும். இன்னும் ஒரு கேட்டகரி சீனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டருக்குலாம் 44,900லேருந்து 1,42,400 வந்து சேலரியாக வந்து வரும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் மொத்தமாக அப்ராக்சிமேட்டாக ஒரு 312 வேகன்சி வந்து உங்களுக்கு ஓவராலாக வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 18, மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜில் வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் சதர்ன் ரீஜன் இருக்குது. ஸோ சதர்ன் ரீஜனில் வந்து பாருங்கள் சென்னை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி இங்கே தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரில் போய் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், ரெண்டு பேப்பர் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். Paper 1, paper 2. Paper 1 வந்து சிபிடி மெத்தடில் இருக்கும். பேப்பர் 2 வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் உங்களுக்கு 100 மார்க், அதுக்கப்புறம் 200 மார்க் வந்து இருக்கும். 2 hour 40 minutes உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். மல்டிபிள் சாய்ஸாக தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் வந்து ஸோ உங்களுக்கு குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அந்த கம்யூனிட்டி வைஸாக இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து junior Hindi translator, junior translation ஆஃபீஸருக்குலாம் apply பண்ணுறீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இங்கிலீஷ் இல்லைனா வந்து இங்கிலீஷும் இல்லைனா ஹிந்தி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ அதோட பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிப்ளமோவில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் சீனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மாஸ்டர் டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ பேஜ் நம்பர் 32லேருந்து பாருங்கள், அனெக்சர் 3ல் கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. பார்ட் 1ல் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பார்ட் 2ல் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் எல்லாமே இங்கே வந்து பாருங்கள், இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் பெண்களுக்குலாம் வந்து கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி இவங்களுக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.